ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். பதியம் போட்ட மல்லிச்செடி என்னாச்சுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த மல்லிச்செடி பதியம் வந்து நான் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு பதியம் போட்டு. அதுலேருந்து இப்போது துளிர் வந்து வந்திருக்கு பாருங்கள். நம்ம வந்து துளிர் வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதை வந்து எதுவும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. இப்போ அதை எடுத்து பார்க்கலாம் வாங்க. எவ்வளோ வேர் வந்திருக்கு பாருங்கள். நாமளே வீட்டில் வந்து பதியம் போடுற செடி வந்து சூப்பராக வளரும். இப்போ வாங்க எப்படி பதியம் போடலாம் அப்படின்றது பார்க்கலாம். இது வந்து சாதா மல்லி. இந்த மாதிரி ஒரு அடி அளவுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அப்போ தான் வந்து அந்த ஸ்டெம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ வந்து இந்த சின்ன சின்ன டப்பாவில் வந்து நம்ம வச்சுக்கலாம். இதுக்கு வந்து மண்கலை வேணாம். நான் வந்து பழைய தொட்டி மண் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக கோகோ பீட் கலந்து வச்சுருக்கேன். இதில் வந்து உரம்லாம் எதுவும் போடக்கூடாது. அப்படி நம்ம உரம் எதனா போட்டோன்னா வேர் வந்து ஃபார்ம் ஆகாது. இதில் வந்து நம்மளுக்கு மண்ணோட அளவு தான் அதிகமாக இருக்கணும். மணல் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் அதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அந்த ஸ்டெம்மில் கடைசி இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணும். நீங்கள் வந்து அந்த இலையோடு வச்சிங்கன்னா அந்த ஸ்டெம் வந்து அழுகி போயிடும். அப்புறம் வேர் விடாது. அந்த கணுவிலேருந்து தான் வந்து வேர் வரும். இந்த மாதிரி ஸ்லாண்ட்டாக வச்சுட்டு அப்படியே போட்டு மண் போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. எந்த கேப்பும் இருக்கக்கூடாது. ஹேர் கேப் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா வேர் விடுறது வந்து கஷ்டமாக இருக்கும். அதனால் உங்களால் எவ்வளோ அழுத்த முடியுமோ நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ வந்து லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா அந்த ஸ்டெம் வந்து அழுகி போயிடும். ஏன்னா நம்ம வந்து இதை வந்து நிழல்லே வைக்க போகிறோம்ல, அதனால் ரொம்ப தண்ணி வேணாம். இந்த செடியை தான் வந்து நான் ஃபஸ்ட்டில் காமிச்சேன். இதில் வந்து துளிரே வரல பாருங்கள். துளிர் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அதை நீங்கள் எடுத்து பார்க்கணும். நான் வந்து ஒரு இலை வச்சு பதியம் போட்டிருந்தேன். அதுலேயும் வந்து துளிர் வந்தது. அதை எப்படி பதியம் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி கீழே கணு பகுதி இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வர மாதிரி இலையை வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரொம்பலாம் உள்ளே விடக்கூடாது. லைட்டாக அந்த கணு வந்து மூடுற மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி அழுத்தி விட்டுருங்க. ரொம்ப நீங்கள் உள்ளே விட்டிங்கன்னா அது வந்து அழுகி போயிடும் இலை. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து நான் அந்த இலையை வந்து பதியம் பண்ணேன். அது பாருங்கள், ஒரே ஒரு இலை வச்சு நான் பதியம் பண்ணது. இப்போ தான் துளிர் வந்திருக்கு. அது இன்னும் பெருசாகலை. துளிர் வந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டெம்லேருந்து வேர் வந்து உருவாயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து அடிக்கடி அதை வந்து பிடுங்கிலாம் பார்க்கக்கூடாது. பதியம் பண்ண செடிங்களை மறக்காமல் நிழலில் வைங்க, வெயிலில் வைக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.